It's about சினிமாவில் இந்த நிமிஷம் பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ் மேட்டர் ரொம்ப பெருசாக வந்து போயிட்டுருக்கு. அந்த ப்ரஷ் மேட்டர் பற்றி தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோ மேலேயும் அதே மாதிரி எண்ட் ஸ்க்ரீன்லேயும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதில் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒரு ப்ரஷ் விஷயத்தில் Sabari லிட்டரலாக ஒரு சைக்கோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே கேட்கும்போது நம்மளுக்கே வந்து செம ஷாக் ஆகுது. ஸோ Sabari இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் தாட் வருது. ஸோ இப்போ இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே செம ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Sandra வந்து Prajin கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவன் வந்து அந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே என்னோடய ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு போய் இவன் தான் கேமராவே வந்து அவனை பார்க்காத மாதிரி எடுத்துகிட்டு போய் உள்ளே போட்டிருக்கான். ஸோ அதனால தான் வந்து இப்போ அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ராமா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான், ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஷாக்கிங்கான விஷயம். அதே மாதிரி யார் மூஞ்சிலையும் வந்து நான் நேற்று ஒரு பதட்டம் பார்க்கல, ஆனால் Sabari மூஞ்சில் மட்டும் எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பதட்டமாக இருக்குது. அவன் வந்து ஒரு கேடுகெட்ட கேரக்டரு, டாஸ்க் அப்புறம் இப்படியா வந்து நடந்துக்கிறது. அந்த டாஸ்கில், அதாவது கேப்டன் டாஸ்கில் வந்து திவ்யாவும் பார்வதியும் வந்து ஆப்போசிட்டில் விளையாடிருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு பேரையும் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நீ வின் பண்ண அப்படிங்கிற மாதிரி அவனை சொன்னதுக்காக, அவனை தப்பாக நீ வந்து நீயா வின் பண்ணல அப்படின்னு சொன்னதுக்காக அந்த டைமில் எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டும் என்கிட்ட பண்ணாமல் என்னை வந்து இவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயத்த வந்து பண்ணி அட்டாக் பண்ணுறான் அவன். அவன் எனக்கு அப்போவே வந்து ஒரு டவுட் இருந்தது, ஒரு ஆர்கியூமெண்ட்டும் பண்ணாமல் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஒரு கன்னிங்கான ஒரு பர்சனாக வந்து இவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி வந்து நாற்பது நாள் ஒருத்தனால் ஆக்ட் பண்ண முடியும்னு இவங்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, அவனால் முடியும், நூறு நாள் கூட வந்து அவன் ஆக்ட் பண்ணுவான். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ மாதிரி எடுத்து அந்த குப்பையை எடுத்து வச்சுருக்கான்னா நீங்கள் யோசித்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அவன் வந்து ஒரு குப்பையை வச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த எக்ஸ்டென்ட் வேணால் வந்து போவான் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணிட்டான். ரொம்ப ஒரு டர்ட்டியான ஒரு மைண்டாக வந்து இருக்கான். அவனுக்கு ப்ரூஃப் பண்ணணும், என்ன ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் அவனோட ஒரே குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு எடுத்துகிட்டு போய் உள்ளே போட்டு அதில் என்ன ஒழிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட் தெரியல. அதே மாதிரி அவன் இந்த வீட்டில் அவன் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்க உருவமே வேறு, ஆனால் அவன் மனசே வந்து வேறு. ரொம்ப கேவலமாக வந்து ஒருத்தர் வந்து அவன் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கான். சைக்காலஜியாக வந்து என்னை ஹிட் பண்ணுறான். இதே மாதிரி வந்து அவன் இன்னும் என்னென்ன பிளான் பண்ண போகிறான்னு தெரியல. அவன் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நோட் பண்ண, ஏதாவது ஒரு டென்ஷன் ஆனால் என்னை அக்கான்னு கூப்பிட்றான். அது ஏன் அக்கான்னு கூப்பிட்றான்? நார்மலாக Sandra தான் கூப்பிட்றா, இப்போ டென்ஷன் ஆனால் ஏன் அக்கான்னு கூப்பிட்றா, அப்போனா நீ தப்பு பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவன் கூட ப்ராஜெக்ட் பண்ணுறவங்கலாம் வந்து எப்படி வந்து இவன் கூட நடிப்பாங்க, இவன் கூட கோ ஆர்டிஸ்டெல்லாம் எப்படி நடிப்பாங்க, இவன் கூட டேரக்டர் எப்படி இருப்பாங்க இவன் கூட, ஸோ இவன் வந்து தனக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி எந்த எக்ஸ்டென்ட் வேணால் வந்து போவான் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவர் மேலே வைக்கிறது உண்மையிலே என்னன்னு தெரியல. ஏன் இவங்க இவ்வளோ எக்ஸ்டெண்டாக போய் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்போ ஒரு கொஷினாக வருது. ஸோ இந்த ஒரு ப்ரஷ் விஷயத்துக்கு சொல்யூஷன் மட்டும் கிடைக்கல அப்படின்னா இதே மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த இடத்துல Sabari எந்த இடத்துலையுமே வந்து இவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறது சொல்லலை. பட் Sabari பண்ண ஒரு பெரிய தப்பு, அந்த ஒரு குப்பையை எடுத்து வச்சு நான் ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஓவர் ஸ்மார்ட்டாக பண்ணது தான் வந்து இப்போ அவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிருக்கு. ஸோ அவர் அடிக்கடி அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறக்கூடிய ஆள் தான். அதாவது இந்த மாதிரி பிக் பாஸ் ஒன்று சொன்னால் இவர் ஒன்று பண்ணுவார். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அவர் எக்ஸ்ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிறாரு. பட் ப்ரஷ் எடுத்துகிட்டு போய் ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போடுற அளவுக்கு கொடூரமாக யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா. பட் அது யார் பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வமாக இருக்குது. பட் அது வெளியே வருமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷினாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.